மிதுனராசி நேயர்களே, மூணு ஆறு பார்வை, ஏழாம் பார்வை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சனி பெயர்ச்சி பலன். இவர்களுக்கு கர்மஸ்தானத்திற்கு வருவதால் இவர்கள் வீட்டில் முதியோர்கள் இருந்தால் சற்று எச்சரிக்கையாக பார்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் அபிவிருத்தி உண்டு. உயர்வான பதவியுடன் வேறு இட பணிமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமண தடை விலகி ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் கடுமையான முயற்சி எடுத்தால் வெற்றி மேல் வெற்றி உண்டு. நல்ல திசை, நல்ல புத்தி நடக்கும் காலத்தில் ஜோதிடர்களை அணுகி நல்ல தசா புத்தி நடக்கும் பொழுது நீங்கள் புதிய தொழிலை ஆரம்பிப்பது மிகவும் நல்லது. கடல் சார்ந்த பணிகள் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிளஸ் டூ முடித்த மாணவர்கள் கம்யூனோ கம்யூனிகேஷன்ஸ் படிப்பு படித்தீர்கள் ஆனால் நீங்கள் நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விவசாயிகளுக்கு தானிய வகை பயிர்கள் நல்ல கை கொடுக்கும். நீங்கள் புதிய கிணறு வெட்டுவீர்கள். புதிய வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். மரச்சாமான் தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதியும் நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றும் வியாபாரம், மளிகை கடை, மருந்து கடை இவர்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தினமும் நடைபயணம் மேற்கொள்வது மிக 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 உத்தமமானது. பாத வெடிப்பு கோளாறு, பாத எரிச்சல் ஆகியவை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகையால் சற்று எச்சரிக்கையாக பாதத்தினை பார்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் குடும்ப பெண்களுக்கு இந்த ஆண்டு உண்டு. புதிய சாதனைகளை மாணவ மாணவர்கள் புரிவார்கள். மருத்துவர்கள் புதிய சாதனைகள் புரிந்து புதிய மருந்துகள் கண்டுபிடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை மருத்துவர்கள் உருவாக்குவார்கள். விஞ்ஞானிகள் நிறைய உருவாகக்கூடிய, மிதுன ராசிக்காரர்கள் நிறைய விஞ்ஞானிகள் புதிய புதிய கண்டுபிடிகளை கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்த உயர்வு உண்டு. அவர்கள் சொந்த ஊருக்கே மாற்றலாகி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் நீங்கள் பிடிவாதத்தை கட்டாயம் குறைத்துக் கொள்வது மிக மிக மிகவும் முக்கியமாகும். வியாபாரம், பயிர் தொழில் ஆகியவை நல்ல பலன்களை தரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கலைஞர்கள், சினிமா துறை, பத்திரிகை துறை ஆகிய ஆகிய துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. அரசியல் படிப்படியான வாய்ப்புகள் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வரும் எதிர்காலத்தில் அவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகளும் புதிய பதவிகளும் பதவி உயர்வுகளும் அடையக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு நல்ல பலன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் செய்ய வேண்டிய பரிவாரங்கள்: தேவிப்பட்டணம் சென்று அங்கு நவபாஷாணத்தை இருபத்தோரு முறை சுற்றி வந்து கடலிலும் இருபத்தோரு முறை குளித்து பித்திருக்கர்மா கர்மா பித்திருக்கர்மாவினை விலக்கிக் கொள்ளுங்கள். திருப்புல்லானி சென்று திருப்புல்லானியிலும் கடலிலும் நீங்கள் தர்ப்பணம் செய்து கொள்வது மிகவும் நல்லது. உங்கள் புத்திரர்களுக்கு நல்ல பலன்களும் வீட்டில் நல்ல சுப நிகழ்வுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. முடிந்த அளவு பிள்ளையார்பட்டியும் சென்று வந்து பிள்ளையார்பட்டி பிள்ளையாரையும் தரிசனம் செய்து வந்து செய்து வந்தால் நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பங்கு சந்தை நல்ல வளர்ச்சி உண்டு. உடல் நலனில் மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பிறர் குடும்ப விஷயங்களில் தயவு கூர்ந்து தலையிடாதீர்கள். தங்களுக்கே இது பிரச்சனையாக வந்துவிடும். ஜாமீன் போட வேண்டாம். மகா பிரத்யங்கரா தேவியின் மந்திர உச்சாரணம் செய்தீர்களானால் உங்களுக்கு மகா பிரத்யங்கரா தேவியின் அருள் உங்களுக்கு கிடைக்கும்.